இது வரைக்கும் எல்லா ஞானிகளும் எல்லா மோட்டிவேஷன் ஸ்பீக்கரும் என்ன பண்ணுறாங்கன்னா நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுக்குறாங்க. இருபத்தி நாலு மணி நேரங்க தன்னை பற்றி மட்டும்தாங்க கவலைப்படுவாங்க. கூட ஒன்று இருக்கும்போது அது கவலையே பட மாட்டாங்க. அது கேடு கட்டு போனாலும் சொல்லி அது பாட்டுக்கு இருக்கும். Complete solution. இனிமேல் யாராக இருந்தாலும் சரிங்க, நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. எமோஷன் வராது, ஃபீலிங் வரும். ஃபீலிங் வேறு, எமோஷன் வேறு. உறவுகள் அப்படின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா கணவன் மனைவி நினைக்கிறாங்க. அது இல்லை. ஐம்பது வருஷம் இட்லி தோ தோசை பொங்கல் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் சட்னியில் உப்பு இல்லைன்னா அது மட்டும் கத்துறது. அன்பு நண்பர்களே, the secret of happy relationship, தமிழில் அன்பான உறவுகள், மகிழ்ச்சியான உறவுகள். உறவுகள் அப்படின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா கணவன் மனைவி நினைக்கிறாங்க. அது இல்லை. கணவன் மனைவி மட்டும் உறவுகள் இல்லைங்க. பல பேர் ரிலேஷன்ஷிப்னாவே லவ்வரு ஹஸ்பண்ட் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. உறவுகள்னா அம்மா பொண்ணு உறவு, அப்பா பையன் உறவு, அண்ணன் தம்பி, ஃப்ரெண்டு, அது உறவு தான். சொந்தக்காரங்க, சித்தா சித்தப்பா மாமா எல்லாருங்க. நீங்கள் ஒருத்தரோட ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்களா, அவங்களும் உறவு தான். என்ன கேட்டால் சொந்தக்காரங்க கூட என்னைக்காவது ஒரு நாள் தான் வருவாங்க, டீயை கொடுத்தா சாப்பிட்டு போயிடுவாங்க. ஆஃபீஸில் சில பேர் உட்காந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ அதையும் நம்ம சால்வ் பண்ணணும் இல்லைங்களா? அப்போது நீங்கள் புரிஞ்சுக்கங்க, ரிலேஷன்ஷிப் அப்படின்னா வெறும் கணவன் மனைவி மட்டும் இல்லை. ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனோட பழக தெரியல, இது யாருமே சொல்லிக் கொடுக்கல. அம்மா அப்பா சொல்லிக் கொடுக்கல, பள்ளி வாத்தியாரும் சொல்லித்தரல, காலேஜ் ப்ரொஃபஸரும் சொல்லித்தரல, மீடியாலையும் சொல்லித்தரல. ஆனால் என்ன தெரியுமா திட்டுவாங்க நம்மளை, ஏய் மரியாதை நடந்துக்கோம்பாங்க. மரியாதையாக நடந்துக்கோன்னு யாராவது சொன்னீங்கன்னா இப்போ மேடைக்கு வாங்க, மரியாதைன்னா என்னன்னு பத்து நிமிஷம் பேசிட்டு போய் உட்காந்துருங்க. உங்களுக்கே தெரியல சொல்லுவீங்க, பையனை திட்டுவீங்க, மரியாதை நடந்துக்கடா அப்படின்ட்டு. சரி கீரைக்காரி வந்துட்டாவா அப்படிம்பீங்க. கீரைக்காரி நல்ல மரியாதை. ஏய் சீக்கிரம் கிளம்புடா ஆட்டோக்காரன் வந்துடுவான். உங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு போகிற ஆட்டோக்காரருக்கு ஒரு மரியாதை இல்லையா? இந்த டிரைவர் வர நிறுத்தாம போகிறான் பாரு. எங்க நமக்கு உதவி செய்கிற எல்லாத்தையும் திட்டுறாங்க, மரியாதை இல்லைங்க. ஆனால் மரியாதை பற்றி நம்ம பேசுவோம். இப்படி நம்ம என்ன பண்ணுவோம்னா, உறவுகள் நமக்கே தெரியவில்லை, நமக்கே தெரியாமல் பிறரை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். உறவுகள் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்றால் ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கணும். அந்த கான்செப்ட் என்னன்னா, உலகில் மொத்தம் ஆறு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒன்று, அன்பு மனிதர்கள்.
ரெண்டு, முட்டாள் மனிதர்கள். மூணு, இம்சை மனிதர்கள். நாலு, நச்சு மனிதர்கள். அஞ்சு, கல் மனிதர்கள். ஆறு, ஞானிகள். அன்பு மனிதர் அப்படின்னு என்னங்க? நல்ல குணம் நிறைய இருந்த அன்பு மனிதர்கள். முதல்ல நல்ல குணம்னா என்ன அதை தெரிஞ்சுக்கணும். அன்பு, பாசம், கருணை, விட்டு கொடுக்கறது, ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் நல்ல குணம் தானேங்க. நமக்கே தெரியல. அடுத்தவங்களை பார்த்து பரிதாபப்படுறது, ஹெல்ப் பண்ணுறது, உதவி செய்கிறது, அடுத்தவங்களை மனசு புண்படுத்தாமல் நடந்துக்கிறது, இதெல்லாம் நல்ல குணம் தானேங்க. நல்லா கவனிங்க. நல்ல குணம் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் உங்களுக்கு பேர் அன்பு மனிதர்கள். இங்கிலீஷில் எம்பத். ரெண்டு, முட்டாள் மனிதர்கள். இந்த முட்டாள் மனிதர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, தனக்கு எது சரின்னு படுதோ அதுதான் உங்களுக்கு சரின்னு படணும். இல்லைன்னா சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க. தனக்கு எது பிடிக்குதோ அதான் உங்களுக்கும் பிடிக்கணும். இல்லை முரண்பட்டுட்டே இருப்பாங்க. அவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க, அவங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, நம்மளையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. இவங்களுக்கு பேர் முட்டாள் மனிதர்கள். அடுத்து இம்சை மனிதர்கள். இம்சை மனிதர்னா இவங்களே எல்லா வேலையும் பார்த்துக்குவாங்க, நம்மளை டம்மியாக கூட வச்சு திட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரே வார்த்தை இம்சை மனிதர்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை, சந்தோஷ் சுப்பிரமணியம். சொல்லும்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இம்சைனா பாருங்க, இம்சைன்னா என்ன தெரியுங்களா? அவங்க வேணுமென்னே நம்மளை கெடுக்கல, அவங்க குணம் அப்படி, பர்பஸாக நம்மளை அவமானப்படுத்தலை. இதே இன்னொன்று சொன்னேன் இல்லையா, நச்சு மனிதர்கள்னு, அது பாய்சன். பாருங்க, பாய்சனுங்க. சில பேருங்க அந்த பாய்சன் குணம் இருக்கிறவங்க வேணுமென்னே அவமானப்படுத்துவாங்க நம்மளை, வேணுமென்னே அசிங்கப்படுத்துவாங்க, கேவலப்படுத்துவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இம்சை மனிதர்களுக்கும் நச்சு மனிதர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, தெரியாமல் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணால் இன்டென்ஷன், அவங்க உண்மையிலே நம்மளை கெ கெடுக்கணும்னு அது இல்லை, அவங்க அந்த மாதிரி புரிஞ்சு வச்சுருக்காங்க. உங்கள் பாட்டிக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறீங்க, பாட்டி இன்னைக்கு ஸ்கூலில் நூறு மீட்டர் ஓட்ட பந்தயம், ஆசீர்வாதம் பண்ணுன்னு. உங்கள் பாட்டி பார்த்துப்பா, ஜாக்கிரதையாக மெதுவாக போயிட்டு வாங்க சொல்லுவாங்க. மெதுவாக ஒன்றா பரிசு கிடைக்குமா? அவங்களுக்கு தெரியல. தெரியாமல் பண்ணுனா இம்சை, தெரிஞ்சே பண்ணால் நச்சு.
இன்னொன்று, கல் மனிதர்கள், இங்கிலீஷில் கிரே ராக். கிரே ராக் இவங்க யார் தெரியுங்களா? இருபத்தி நாலு மணி நேரம் தன்னை பற்றி மட்டும்தான் கவலைப்படுவாங்க. நைட்டு சப்பாத்தி கிடைக்குமா? இருபத்தி நாலு மணி நேரங்க தன்னை பற்றி மட்டும்தாங்க கவலைப்படுவாங்க. கூட ஒன்று இருக்கும்போது அது கவலையே பட மாட்டாங்க. அது கேடு கட்டு போனாலும் சொல்லி அது வாட்டுக்கு இருக்கும். ஆனால் இந்த கல் மனிதர்கள்ட்ட என்ன எனக்கு பிடிச்சதுன்னு வச்சுங்களேன், டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீ என்ன வேணால் பண்ணிக்கலாம், நீங்கள் அவங்க அவங்கள மட்டும் பார்த்துட்டு உட்காந்துருவாங்க, உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. நீ என்னமோ பண்ணிக்குது, ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. என்னை கேட்டால் இந்த நச்சு மனிதர்களுக்கும் முட்டாள் மனிதர்களுக்கும் இம்சை மனிதர்களுக்கும் இவங்க பரவாயில்ல, அது வாட்டுக்கு ஒரு மிச்சர் கம்பெனியாக வீட்டில் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு கடுப்பாக இருக்கும். சார் பாருங்கள் சார், என்னை பற்றி கவலையே பட மாட்டேங்கிறார் சார், ஹெல்ப்பும் பண்ண மாட்டேன். நான் சொல்லுவேன், ஐயோ ஏங்க நான் நிறைய பேர்த்த பார்க்குறேங்க, அதுக்கு இது பரவாயில்லைங்க, உங்கள் அடி ரத்த கலரையும் உடச்சி அடி மூஞ்செல்லாம் உடச்சிட்டு இருக்காங்கங்க, உங்கள் வீட்டில் ஒன்று இருக்கு இல்லையா, பரவாயில்லைங்க அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு கெஞ்சுவேங்க. நம்ம கம்பேர் பண்ணாதனால நமக்கு இருக்கிறவங்க எந்த அளவுக்கு மோசமானவங்கன்னு தெரியல. நம்மளுடைய psychology எப்படின்னா, இல்லாத ஒன்றுமே கேட்டுட்டு இருப்போம், இந்த மாதிரி இருக்கிறத பற்றி பேச மாட்டோம். நம்ம கூட இருக்கவங்க கிட்ட நல்ல குணம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அதுக்கு வந்து நன்றி சொல்ல மாட்டோம், பாராட்ட மாட்டோம். ஆனால் அவங்க ஒரு கெட்ட விஷயம் பண்ணால் மட்டும் டக்குன்னு கெட்டு ராங் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் ஒரு கணக்கு சொல்கிறேங்க, இந்த கணக்கு யார் பதில் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். சொல்ல வேண்டாம், நான் சொல்லிகிட்டே இருப்பேன், நீங்கள் கேட்டால் போதும். One plus one equal to two, two plus two equal to four. மூணையும் மூணையும் கூட்டினா ஆறு, எட்டையும் எட்டை கூட்டினா பதினாறு, எட்டையும் ஒம்போதையும் கூட்டினா இருபது. எதுக்கு சொல்கிறேன்னாங்க, நான் கரெக்டாக சொல்கிற வரைக்கும் யாருமே வாய் திறந்து எதுவுமே பேசலை, சிரிக்கலை, ஒன்றும் பண்ணல. தப்பாக சொல்கிறோன்னா சிரிக்கிறோம், இல்லை தப்பு ஆன்சர் சொல்கிறோம் இல்லையா, இதான் லைஃப். கரெக்டாக சொல்லும் பொழுது எஸ் ரைட் அப்படின்னு ஏன் சொல்லலைங்கிறது தான் விஷயம். இப்போ கூட இருக்கிறவங்க நம்ம ஹெல்ப் பண்ணும்போதெல்லாம் பேசாமல் இருந்துட்டு ஐம்பது வருஷம் இட்லி தோ தோசை பொங்கல் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் சட்னியில் உப்பு இல்லைன்னா அது மட்டும் கத்துறது, ஐம்பது வருஷமாக சாப்பிடலாம், மரியாதை வேண்டாம், தூக்கி வீசிடுவார். ஏதோ தெரியாமல் புரிஞ்சுங்களா என்ன சொல்கிறேன்னு? இதே நல்லா இருக்கும்போது சூப்பர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறோமா?
ஒரு சமையல்காரர் ஒரு குருநாதர்கிட்ட சமையல் கற்றுக்கிறாரு. ஸ்டூடெண்ட், சமையல் ஸ்டூடெண்ட் கற்றுக்கிட்டு ஒரு நாள், குருவே நான் சொந்தமாக கல்யாணத்துக்கு சமைக்க போகிறேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க. சரிப்பா போயிட்டு வா. குருவே சமைச்சு முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சோன்னே நல்லா இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டாராமா. நீ என்ன பண்ணு, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சோன்னே கை கழுவ வருவாங்கல்ல, அங்கே போய் நின்றுக்கோன்னு. நின்றுக்கோ, அவ்வளோதான், நில்லு, உனக்கு நல்லதா கெட்டதா தெரிஞ்சிரும்னு. எல்லாரும் கை கழுவிட்டு சமையலை பற்றி பேசவே இல்லையாம்மா. அப்பா பஸ் எத்தனை மணிக்கு வரும்? அப்பா அந்த கோட் நல்லா இருக்குல்லப்பா, என்ன பேசிட்டு போயிட்டாங்களாம்மா. இவருக்கு மனம் வருத்தமாம்மா. குருவே கஷ்டப்பட்டு சமைச்சேன் குருவே, கைகளோட இடத்துல ஒருத்தர் கூட சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லைன்னு சொ சொன்னதே இல்லைன்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னாராமா, அப்போது சூப்பராக இருந்திருக்குன்னு சொன்னாராமா. யாரும் நல்லா இருந்தால் சொல்லவே மாட்டாங்க. அன்பு மனிதர்கள், முட்டாள் மனிதர்கள், இம்சை மனிதர்கள், நச்சு மனிதர்கள், கல் மனிதர்கள், ஞானிகள். யார் இந்த ஞானின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஞானி என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் கூட அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் டீல் கூட ஒன்றா இருந்து காஃபி சாப்பிட்டு ஒன்றா இருந்து கொஞ்ச நேரம் பழகினா டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க இந்த அஞ்சில் இவர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க. அவங்க அவங்கனால இங்கே பாருங்க, இந்த ஆறு பேர் சொன்ன இல்லைங்களா, இந்த அஞ்சு பேர்னால இந்த ஞானியை டிஸ்டர்ப் பண்ணவே முடியாது. அதான் ஞானி. பேச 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 உங்களுக்கு எல்லாமே புரியுங்க. Complete solution. இனிமேல் யாராக இருந்தாலும் சரிங்க, நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஞானி ஞானி என்றால் என்னவென்றால், ஞானி வேற யாரையும் துன்பப்படுத்த மாட்டார்கள். அவரை யாராலும் துன்பப்படுத்த முடியாது. அன்பு மனிதர்கள், இந்த ஆறு பேர்த்துல யாருக்கு அதிக பிரச்சனை வருது தெரியுங்களா? அன்பு மனிதருக்கு தான் இருக்கிறதுலே அதிக பிரச்சனை. அப்படியே கண்ணாமூலியெல்லாம் திருகிரும், ஒல்லியாகி அப்படியே சைக்காட்ரிக் மாத்திரெல்லாம் சாப்பிட்டு பேன் சுற்றிட்டு இருப்பாங்க. உண்மையிலங்க நான் ஏன் இருபது வருஷமா அந்த வகுப்பெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறேன்னா, நல்லவங்களுக்கு தாங்க எல்லா பிரச்சனையும் வருது. ஏன்னா நல்லவங்க நம்ம என்ன பண்றோம், விட்டு கொடுக்குறோம், பாவம் பார்க்குறோம், அங்கே அடிக்கிறாங்க, நமக்காக வாழ்றதே இல்லை, பிறருக்காக வாழ்கிறோம். இது வரைக்கும் எல்லா ஞானிகளும் எல்லா மோட்டிவேஷன் ஸ்பீக்கரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுக்குறாங்க. அன்பாரு பாசமாரு சொல்லித்தராங்க, குட். ஆனால் கூட இருக்கிறவங்களுக்கு அன்பு இல்லைன்னா எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லித் தரல. நல்லவங்களா வாழ்றதுக்கு மட்டும்தான் உலகம் சொல்லிக் கொடுக்குது, கெட்டவங்களை டீல் பண்ண சொல்லித் தரலைங்க. அதனால நம்ம இதெல்லாம் பார்க்க போறோங்க. இதை பார்க்கணும்னா நமக்கு அறுபத்தி ஒன்பது விஷயங்கள் தெரியணுங்க. ஆறு பேர்த்த சமாளிக்கிறதுக்கு அறுபத்தி ஒன்பது விஷயம் தெரியணுங்க. அறுபத்தொன்பது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, feelings. feelings அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, தமிழில் உணர்வுகள். எமோஷன் அப்படிங்கிறது வேறங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எமோஷனுங்கிறது வேற, ஃபீலிங்ஸுங்கிறது வேற. உணர்வுகள் என்பது வேற, உணர்ச்சிகள் என்பது வேற. உணர்வுகள் எல்லாத்துக்கும் வரும், அதில் எந்த தப்பு இல்லை. உணர்வுகள் வரணும், வந்தால் தான் நம்ம மனுஷன். உணர்ச்சி வரக்கூடாது. ஞானிகளுக்கு உணர்ச்சி வராது, எமோஷன் வராது, ஃபீலிங் வரும். ஃபீலிங் வேற, எமோஷன் வேற. அதை உங்களுக்கு புரிய வைக்கிறேங்க. ஒரு குழந்தை அது சாக்லேட் வேணும்னு அழுகுது, இல்லை அம்மா விட்டு சண்டை பிடிக்குது, இனிமேல் உன் கூட பேச மாட்டேன் போ. அப்போ அது ஒரு ஃபீலிங் தானே. குடுக்குடுன்னு ஓடுது. ஓடும்போது நாய் துரத்துது, நாம அப்படி குடுக்குன்னு ஓடி வரும், மறந்துடும். இப்போ தான் அம்மாவை போடி அப்படின்னு இருக்கும். மறந்துட்டு அப்போ இருக்கிற உணர்வுக்கு ரியாக்ட் பண்ணும். ஏற்கனவே இருந்த உண உற உணர்வு கோபம். நாயை பார்த்தோன்னா பயம், கோபம் மறந்துடும், பயம் வரும், வெக்கம் இல்லாமல் மானம் இல்லாமல் அம்மாட்ட வரும். பெரியவங்க நாம வருவோமா? நாம் ஒருத்தர் திட்டிட்டு வந்திருப்போம் வீட்டோட வெளியே. வீட்டில் வெளியே வந்தோன்னே டயர் பஞ்சர் ஆயிரும். திட்டிட்டு வந்துட்டோம், மறுபடியும் போய் கேட்டால் அவமானம் சொல்லிட்டு தள்ளிட்டே வருவோம். ஏன்னா நமக்கு உணர்ச்சிகள் இருக்கு. புரிஞ்சுக்கங்க. ஞானிகளுக்கும் குழந்தைகளுக்கும் உணர்ச்சிகளே கிடையாது. அந்த வினாடியில் வரும் உணர்வுகள் மட்டும்தான் இருக்கும். போன வாரம் இருந்த உணர்வெல்லாம் இருக்காது. நம்ம எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்போம். ஏழு வருஷம் முன்னால் நீங்கள் என்னை பார்த்து என்ன சொன்னேன், குழந்தை ஞாபகம் இருக்காது. குழந்தை ஒரு தடவை ஏதோ சொல்லியிருக்கும், நீ கரெக்டாக ஞாபகம் வச்சு ஆறு மாதம் கழிச்சு கேட்டு பாருங்க, அதுக்கு ஞாபகமே இருக்காதுங்க. அந்த டைமில் சொல்லிச்சு, அவ்வளோதான். உணர்வுகள் வரலாம், உணர்ச்சிகள் வரக்கூடாது. மனிதன்னா உணர்வுகள் வரணும். உடனே ஞானி ஆகணும்னா சில பேர் சொல்லுவாங்க, கோபம், பயம், டென்ஷன் எதுவுமே வரக்கூடாதுமாங்க. அப்படியெல்லாம் இல்லை. எதுவுமே வரலைன்னா மனுஷனே கிடையாது. எல்லாரும் கோபம் வருங்க, டென்ஷன் ஆகுங்க, பயம் வருங்க. பெரிய குருநாதருக்கும் கோபம் வருங்க, பயம் வருங்க, டென்ஷன் ஆகுங்க. அதை அவர் எப்படி டீல் பண்றாரு தான் ஞானி.
ஒரு செல்போன் காணாமல் போயிடும் நமக்கு. ஐயையோ போச்சே முப்பதாயிரம் ரூபா அப்படின்னு ஏழு மாதம் புலம்பிகிட்டு இருப்போம். ஒரு ஞானி, அவருக்கும் செல்ஃபோன் காணாமல் போகும். ஐயோ காணாமல் போச்சேன்னு ஒரு ஏழு ஏழு வினாடி இல்லை ஏழு நிமிஷம் இல்லை ஏழு மணி நேரம் கவலைப்படுவாருங்க. அப்புறம் நார்மலாகிடுவார். ஒரு உணர்வு வரும் பொழுது அது உணர்ச்சியாக மாறி எவ்வளவு நேரம் இருக்கிறது என்பதுதான் உங்கள் ஞானத்தின் அளவு.